ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த ஆறுதலின் நேரத்திற்கு நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஆறுதலின் நேரத்தில் சொல்லப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வேத வாக்கியங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆறுதலின் நேரத்தை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாவருக்கும் அறிமுகப்படுத்துங்கள். அவர்களும் பயன்பெறும்படி நீங்கள் உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் முப்பதாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ணம் உண்டாக செய்வார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் செய்கிற வேலையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, தொழிலிலும் சரி, இல்லை உங்க பிள்ளைகளிடத்திலும் சரி, உங்களுடைய விவசாயமா இருக்கட்டும், மிருக ஜீவன்களா இருக்கட்டும், நீங்க என்ன விதமான வருவாய்க்கேற்ற சூழலில் நீங்கள் செயல்பட்டாலும் அந்த இடத்துல கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் சந்ததியையும் ஆசீர்வதிப்பாராம். எப்படியாம்? குறைவானபடி அல்ல, ஒரு மிதமானபடி அல்ல, பரிபூரணமாக நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் ஏதோ ஒரு விதமான ஆசீர்வாதமாக நம்ம எதிர்பார்த்ததை விட ஒருவேளை அவங்க மன திருப்திக்கு தந்திருக்கலாம். ஆனா நம்மளை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்துல நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார்களா என்றால் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் நம்மை திருப்திப்படுத்தும் விதமாக கொடுக்கக்கூடிய ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியது யார் என்று சொன்னால் கர்த்தர் மாத்திரம்தான். அவர்தான் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். உன் நிலத்தின் கனியிலும் மிருக ஜீவன்களிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் பரிபூர்ணம் உண்டாகச் செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் ஸ்தோத்திரம் செய்கிற விவசாயங்கள், நீங்கள் செய்கிற வியாபாரம், தொழில், வேலை வாய்ப்பு, வருமானங்கள் அனைத்திலும் ஆண்டவர் பரிபூர்ணமான சமாதானத்தை ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நிச்சயமாக பெரிய காரியம் பரிபூர்ணமாக பிள்ளைகள் ஆண்டவர் ஸ்தோத்திரம் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்படி என்றால் பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பார், குழந்தை பாக்கியத்தை கொடுத்து கற்பத்தின் கனி ஆசீர்வதிப்பார். என்ன என்ன இல்லை என்று நீங்கள் குறைவாக காண குறைவாக இருக்கிறது என்று எதிர் நினைக்கிறீர்களோ, நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் எல்லாம் கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ணம் உண்டாகும்படியாக கர்த்தர் நிச்சயமாக நன்மை செய்வார். அவர் உங்களை கைவிட மாட்டார், அற்புதம் செய்வார். God bless you.